அனைவருக்கும் வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் 2025. சந்திரோதயம் நூல் மதிப்பாய்வு. எழுதி வாசிப்பவர் அருள்கார்க்கி. இலக்கியம் வெற்று வெளியிலிருந்து தோன்றுவதில்லை. அது குறிப்பிட்ட காலத்தின் பின்னணியில் குறிப்பிட்ட காலத்தை சேர்ந்த படைப்பாளிகளினால் படைக்கப்படுகின்றது. காலத்தை இலக்கியம் சித்தரிக்கின்றது. இதன் காரணமாகவே இலக்கியத்தை காலத்தின் கண்ணாடி என்று கூறுகின்றார்கள். வரலாற்றுக்கு அடிப்படையான காலம், இடம் எனும் மையங்களில் வேரூன்றி நிற்கும் இலக்கியம் நினைவுகளையும் நிகழ்வுகளையும் ஈர்ப்பு விசையாக கொண்டு மையம் கொள்ளும். மாற்றங்களை சுவீகரித்து அந்த மாற்றங்களுக்கு தானும் காரணமாகிறது இலக்கியம். அதே நேரம் அந்த இலக்கியம் காரியமாகவும் செயற்படுகின்றது. அந்த அடிப்படையில் வரலாற்று உந்து சக்திகளின் ஒளியில் மறுவாசிப்பு செய்யும் பார்வையே வரலாற்றியல் அணுகுமுறையாகும். சந்திரோதயம் என்ற இந்த பணுவலை ஒரு வரலாற்றியல் அணுகுமுறையில் மலையக கல்வி வளர்ச்சியில் அதன் தொடர்ச்சியை ஆய்வு செய்யும் முயற்சியாக இந்த நூல் விமர்சனம் அமைகின்றது. மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு முதலியவற்றை ஆராயும் போது ஆய்வுக் களத்தில் இரண்டு நிலைகள் காணப்படும். அதில் முதலாவது கிடைநிலை, இரண்டாவது செங்குத்து நிலை. கிடைநிலை எனப்படுவது ஒரே காலத்தவனாக அவற்றை எடுத்துக்கொள்வது. அதாவது சந்திரோதயம் பணுவலை எடுத்துக்கொண்டால் அங்கு காணப்படும் நினைவு பகிர்வுகள், அஞ்சலி குறிப்புகள், அந்த நபர் பற்றிய மீட்டல்கள் என்பவை சமகாலத்தவர்களாக அவருடன் பணிபுரிந்த பலரால் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரே தளத்தில் பண்புகளையும் உத்திகளையும் மையமாக கொண்ட படைப்புகளாக இவை இருக்கும். செங்குத்து நிலை எனப்படுவது ஒன்றுக்கு மேற்பட்ட வரிசை முறைப்படியான காலங்களை தொடர்புபடுத்தி ஆராய்வதாகும். சந்திரோதயம் அந்த அதிபரின் வாழ்க்கை சரிதம், பாடசாலையின் வரலாற்று நகர்வு, பெறுபேற்று ஒப்பீடு, கல்விசாரா செயற்பாடுகளின் மதிப்பீடு என்பவற்றை ஆய்வு செய்வதாக பல கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நாங்கள் இதனை ஒரு செங்குத்து நிலையாக நோக்க வேண்டும். அதாவது ஒரு வரலாற்று கண்ணோட்டமாக, ஒரு வரலாற்று ஆராய்ச்சிக்கு தேவையான அடிப்படை மூலாதாரமாக இந்த தகவல்களை நாங்கள் நோக்குவதே பொருத்தமானது. வரலாற்று கண்ணோட்டங்கள் காலங்கள் தோறும் மாறி வந்திருக்கின்றன. சாதனை செய்தவர்களும் அவர்களை ஒட்டிய பெரும் நிகழ்வுகள், தத்துவங்கள், எண்ணங்கள் தான் வரலாற்றை உருவாக்கும் சக்திகளாக அமைந்திருக்கின்றன. அமரர் நாகப்பன் சந்திரமோகனின் வாழ்க்கை வரலாறு என்ற சந்திரோதயம் தொகுப்பினூடாக மலையகத்தின் கல்வி வரலாறு பேசப்படுகின்றது. ஹப்புத்தளை தமிழ் மத்திய கல்லூரியின் வரலாறு ஆவணப்படுத்தப்படுகின்றது. அதன் வரலாற்று வளர்ச்சி ஒப்பிடப்படுகின்றது. எனவே இவற்றை மையப்படுத்தி ஆய்வு செய்வதனால் இந்த தொகுப்பு ஒரு வரலாற்று மூலாதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தகைமையுடன் காணப்படுகின்றது. மனிதகுல வளர்ச்சியில் அதன் இயல்பான பண்பின் காரணமாகவும் புறநிலைகளின் தாக்கத்தாலும் வளர்ச்சி பெறக்கூடியது. அதன் முன்னோக்கிய மாற்றங்கள் மலையக கல்வி வரலாறு எவ்வாறு வளம் பெறுகின்றது என்பதற்கு ஆதாரமாகவும் ஆய்வுக்கான தரவுகளை உள்ளடக்கியும் காணப்படுகின்றது. மாற்றம் என்பது வரலாற்றின் அடிப்படை பண்பாகும். ஆனால் எல்லா மாற்றங்களையும் வரலாறு பதிவு செய்வதில்லை. அந்த வகையில் சந்திரோதயம் ஒரு பதிவு செய்ய தகமையுடைய படைப்பு என்பது நிரூபணமாகின்றது. 17ஆம் நூற்றாண்டு சிந்தனையாளரான பிரான்சிஸ் பேகன் இலக்கியம் காலத்தின் ஆன்மா என்று கூறுகின்றார். மறுபுறம் சந்திரோதயம் தொகுப்பை நாங்கள் ஒரு ஆன்மாவின் கதை என்று கூறலாம். காரணம், ஒரு தனிநபரை மையப்படுத்திய வரலாற்று நிகழ்வுகள் இங்கு ஆவணப்படுத்தப்பட்டு இருப்பதால் ஒரு தனிநபர் ஊடாக ஒரு காலம் ஆய்வு செய்யப்படுகின்றது என்பதாக இந்த தொகுப்பினை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். வரலாற்றில் ஆய்வு மூன்று பெரும் பகுப்புகளாக உள்ளது. அதில் முதலாவது இலக்கியத்தை வரலாற்றின் அடிப்படையில் அதன் பின்னணியில் நோக்குதல். இரண்டாவது இலக்கியத்தின் வரலாறு காணுதல். அதே போன்று மூன்றாவது இலக்கியத்தில் வரலாறு கண்டறிதல், அதாவது இலக்கியத்தை வரலாற்று மூலாதாரமாக கொள்ளுதல். இந்த மூன்று நிலைகளிலும் சந்திரோதயம் ஆய்வு செய்யப்பட தகுதியானது. கால சூழல் என்பது அதனை அடிப்படையாக கொண்ட காலம், இடம், கலை, பாணி, நடை, உத்தி, செய்தி, ரசனை, போராட்டம், முரண்பாடு, போர்கள், எழுச்சி, புரட்சி என்பவற்றை பேசும். மலையக கல்வியை எடுத்துக்கொண்டால் எமது வரலாற்றில் கல்வி தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக எமது சமூகம் கண்ட போராட்டங்கள், பின்னடைவுகள், முரண்பாடுகள் என்பவற்றை இந்த நபரின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை நாங்கள் மேற்கத்தேய எழுத்திலும் சரளமாக காண முடியும். ஆய்வு அணுகுமுறையில் வரலாற்றியல் ஆய்வு மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது. கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோர் ஹோமர், ஷேக்ஸ்பியர், பால்ஜோக்ஸ் போன்றோரின் படைப்புகளை தேடி அதன் வரலாற்று சூழலையும் வரலாற்று தளத்தையும் கற்றுக்கொள்ள பயன்படுத்தினார்கள். அவற்றை அந்த காலங்களின் வெளிப்பாடுகளாகவும் குரல்களாகவும் மார்க்ஸ் கருதுகின்றார். சந்திரோதயம் மலையக கல்வி வளர்ச்சியின் வெளிப்பாடாகவும் அந்தந்த காலத்தின் அந்த சமூகம் எழுப்பிய குரல்களாகவும் பல எழுத்துக்கள் இங்கு உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன.
பொதுவாக ஆளுமைகளுக்குரிய தனிச்சிறப்பு, திறன் என்பவற்றை அவர்களின் பிரத்யேகமான சமுதாய சூழ்நிலைகளின் பின்னணியில் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்பது கார்ல் மார்க்சின் வாதம். அதனையொட்டி நாங்கள் இந்த தொகுப்பினை மதிப்பீடு செய்யும் போது அப்புத்தளை தமிழ் மத்திய கல்லூரி சந்திரமோகன் என்ற ஆளுமை, அவரின் பணி, வாழ்க்கை மூலம் இந்த மலையக கல்வியின் போக்கும் வளர்ச்சியும் எம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதான சில தரவுகளை இந்த தொகுப்பு உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த தொகுப்பில் மேலும் சில ஆழமான ஆய்வுக் கட்டுரைகளை உள்ளடக்கியிருந்தால் இதன் வரலாற்று தேவை மேலும் வலுப்படும் என்பது கோடிட்டு காட்டக்கூடியது. பெருந்தோட்ட தொழில், சமுதாய அரசியல் போராட்டங்கள் என்பன மலையக இலக்கிய சூழலில் ஆவணப்படுத்தப்பட்ட அளவுக்கு மலையக கல்வி போராட்டம் ஆவணப்படுத்தப்படவில்லை. மலையக தேசியம் ஒரு தேசிய இனமாக அதன் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கு இந்த ஆவணப்படுத்தல் அவசியமாகின்றது. சந்திரோதயம் அதற்கான ஒரு பூர்வாங்க முயற்சி என்று கூற முடியும். இலக்கிய வரலாறு என்பது வாழ்க்கை வரலாறு. ஆங்கில இலக்கியத்தை முதன் முதலில் எழுதிய தாமஸ் வார்டன் வாழ்க்கை வரலாற்றில் இலக்கிய வரலாற்றை ஆவணப்படுத்துகின்றார். அந்த வகையில் சந்திரமோகன் என்ற நபரின் வாழ்க்கை வரலாற்றின் ஊடாக மலையகத்தின் கல்வி வரலாறு ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை மையப்படுத்தி ஆவணப்படுத்துவதாக இந்த தொகுப்பை நாங்கள் அவதானிக்கலாம். சந்திரோதயம் முதல் முயற்சி. எனவே மலையக எழுத்தையும் வாழ்க்கையையும் இவ்வாறான முயற்சிகளின் தேவை காலத்தின் கட்டாயமாகின்றது. மேலும் சில கோட்பாடு சார் ஆய்வுக் கட்டுரைகளை இந்த தொகுப்பு உள்ளடக்கி இருந்தால் இதன் வரலாற்று பெருமானம் மேலும் அதிகரித்திருக்கும். எதிர்காலத்தில் அவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகும். நன்றி.